வெற்றிவேல் முருகனுக்கு அரகரோகரா. பக்த கோடிகள் அனைவருக்கும் கந்த புராணம் திரு கச்சியப்ப சிவாச்சாரியர் அருளிய ஸ்கந்த புராணத்தை ரேவதி சங்கரன் அவர்களின் தெய்வீக குரலில் உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். இந்த தெய்வீக பகுதி எழுபத்தி ஒன்றில் இரண்டு அசுரகாண்டம் பனிரெண்டு திக் விஷயப்படலாம் முப்பத்தி ஐந்து வரை உள்ள திருவிருத்தங்களை உங்களுக்கு அர்ப்பணிப்பதில் பெருமைப்படுகிறேன். வணக்கம். muruganadiargal சீனிவாசன் விஸ்வநாதன். வெற்றிவேல் முருகன் கரோகரா, வள்ளிமலர் கரோகரா, வெற்றிவேல் முருகன் கரோகரா.
வெற்றிவேல் முருகனுக்கு ஹரோஹரா. கச்சியப்ப சிவாச்சாரியா சுவாமிகள் அருளியுள்ள கந்த புராணம் அசுர காண்டம் திக்கு விசயப்படலம். துவர் உரைத்தல் கேளா துன்பு கூர் துளக்கம் எய்தி ஏதமில்ல உணர் தம்மை யாந்தலர்க்கு அரிது முக்கண் ஆதி தன் வரம் கொண்டு உள்ளார் அவர் புகழ்ந்து ஆசி செய்வான் போதுதல் கடனே என்ன பொறுக்கு என எழுந்து போனான். போயினன் அழகை அண்ணல் புட்பகமிது சென்று தூயதோர் இயக்கரோடும் சூரனைத் தொழுது போற்றி ஏயின ஆசி கூறி யான் உமக்கடியனென்ன நீ இனி திருத்தி என்றே விடுத்தனன் நிரு போற்ற. அன்னது கண்டுழிய உணர் மாப்படை மின்னவேர் முகிலினம் பெறுவ ஆர்த்தன துன்புறும் இணையவரோடும் சூரனாம் மன்னவன் அவ்வழி மகிழ்ச்சி எய்தினான். அது பொழுது அவுணர்கள் அழகை ஊடு போய் நிதிகளும் மணிகளும் நீடு மானமும் சிதைவு அறுபடைகளும் தேரும் மாக்களும் கதி கெழு களிருடன் கவர்ந்து மேவினார். மைமலி தானவர் வலிந்து வவ்வலால் பொய்மையில் பெருவளம் யாவும் போக்கிய செம்மையில் அந்நகர் திருவும் நீங்கிய கைம்மை தன் வடிவு என்னும் காட்சித்து ஆயதே. ஆரலை கள்வரின் அவுணர் யாவரும் சூறை கொண்ட அந்நகர் தொலைத்துப் போதலும் ஊறுகொள் நிதிபதி உள்ளம் நாணியே வீறு அகல் அழகையின் மீண்டும் ஏகினான். ஆண்டுரு தனதனை அடித்தொண்டாற்றுவான் மாண்டனன் இவனென மனத்தில் உன்னியே ஈண்டிய தானையொடிமை பிற்பாகரை தோண்டு தீர்த்தேரெனச் சூரன் போயினான். அழகையை நீங்கியே ஆசைக்கீரதாய் உளநகர் எய்தினன் ஒளிரு நீலமார் களனுரு வெய்திய கடவுள் வைகிய வளநகர் ஈதன மன்னன் உண்டினான். அந்த மாநகரை விட்டு அவுணர் கோமகன் முந்து தன் படையொடு முனிந்து கீழ்த்திசை இந்திரன் நகர் புகை இதனை நாடியே வெம் துயரமரர் கோன் விண்ணில் போயினான்.
போயதை நாடி அப்புறத்தை முற்றவும் காயெறி கைக்கொளக் கடுதின் நல்கியே ஆயிடை அணிகமோடு அகன்று வெய்ய செம் தீவுறு நகர் இடை சேரல் மேயினான். சேரலும் நாடிய தீயின் பேரினான் ஈறு அகல் வெம்சினம் எய்தி ஆயிரம் நூறு எனும் கோடியர் நொய்தில் சூழ்பெற மாரிகள் புரிந்திட வந்து நேர்ந்தனன். நேர்தலும் அங்கிதன் நீடு தானையுஞ் சார்தரும் அவுணர்தம் படையுந் தாமுரா போர் தலை மயக்குறப் பொருத எல்லையிற் சூர்தரு கனல் படை தொலைந்து போயதே. தன்படை உடைதலும் தழலின் பண்ணவன் துன்படை மனத்தனாய் தொல்லை மூடினாள் இன்படை உலகு எல்லாம் ஈறு செய்திடும் வன்படை பேர் உருவல்லை தாங்கினான். சிறந்திடும் அவுணர்கோன் சேனை மாக்கடல் வரந்திட இப்பகல் மாய்ப்பன் யான் எனா இறைந்திடும் அவுணமானித்தம் எங்கனும் செறிந்தனன் வளைந்தனன் சிதைத்தல் மேயினான். கடல் கெழு சேனையைக் கலந்து பாவகன் சடசட முதிர்வொலி தழங்கப் புக்கு உலாய் அடலுறும் எல்லையில் அது கண்டு அழிவாய் விடம் என உறுத்தனன் வீரன் தாரகன். உருத்திடு தாரகன் ஒரு தன் தேரோடு மறுத்தினும் விசை உற வந்து தானையை எரித்திடும் அங்கியை எதிர்ந்து செம்கையில் தரித்திடும் கார்முகம் தன்னை வாங்கினான். வானவர் தமையும் இவ்வன்னி தன்னையும் ஏனையர் தம்மையும் முடிப்பன் இன்றெனாத்தேனிவர் இதழியன் தேவன் மாப்படை ஆனதை எடுத்தனன் அருச்சித்து ஏத்தியே. எடுத்திடும் எல்லையில் எரி கண்டு இங்கு இது தொடுத்திடின் உலகெலாம் தொலைக்கும் என்னையும் முடித்திடும் நான் முகன் முதலினோரையும் படுத்திடும் இன்று என பையுள் எய்தினான். சுடுங்கனல் கடவுளுஞ் சுருக்கித் தன்னுரு ஒடுங்கினன் நாகுலம் முற்றுச் சிந்தையும் நடுங்கினன் தாரகன் முன்னர் நண்ணினான் கடுங்கதி அதனொடும் கரங்கள் கூப்பியே. தோற்றுவித்துலகெலாம் தொலைக்கும் எம்பிரான் மாற்றரும் படைக்கலம் மற்றென் மேல் விட போற்றினை எடுத்திய புவனத்துள்ளவராற்றலும் உயிர்களும் அதன் முன் நிற்குமோ. கழிதரும் சினம் கொளல் கடவுள் மாப்படை விழுமியதன்னதை விடுத்துளாயெனின் அழிதரும் உலகெலாம் அதுவும் அன்றியே பழிபெறும் அன்னதோர் படையின் வேந்துமே.
பொருத்தி என் பிழையெனப் போற்றி நிற்றலும் கருத்திடுமிடருடைக் கடவுள் மாப்படை செருத்தவன் மீமிசை செல்ல விட்டிலன் மறுத்தனன் சினத்தினை மகிழ்ச்சி எய்தினான். எற்றிடும் எற்றிடும் இவனை வல்லையில் செற்றிடும் செற்றிடும் தீயன் சாலவும் குற்றிடும் குற்றிடும் என்று கூறியே சுற்றினர உணர்கள் தீயை சூழவே. தானவர் யாரையும் விலக்கித் தாரகன் நீ நமதேவலின் நிற்றி நின் உயிர் நம் போதி போதினின் மாநகரிடை என வல்லை கூறினான். விடுத்தனன் அங்கியை விடுக்கு முன்னரே அடுத்திடு தானவர் அவன் தன் ஊர் புகா மடுத்திடு வளனெலாம் வாரி வாரி மீன் படுத்திடு கொலைஞர் தம் பரிசின் மீண்டனர். மீண்டனர் உணரங்கி வெல்கியே தன்னூர் புக்கான் ஆண்டவன் நகன்று போனான் தாரகன் அவ்வாறெல்லாம் காண்டலும் சூரனென்போன் கலினமான் தேரைப்பாக தூண்டுதி நடுவன் மேவும் தொல்லை மாநகரத்து என்றான். கடவுதி தேரை என்ன கைதொழுதைய நொய்தின் அடுத்தொழிலவன் பால் உய்ப்பன் அன்னது காண்டி என்னா படர்தரும் மலவரோடும் பலிங்கன் என்றுரைக்குமேலோன் சுடர்மலி கதிரும் நாணத் துண்ணெனத் தூண்டி ஆர்த்தான். ஆர்த்தன படரும் சேனை அதிர்ந்தன முரசமெங்கும் போர்த்தன கரிதேர் வாசி புகுந்தன பூழி வேலை தூர்த்தன துவசம் விண்ணைத் தொடர்ந்தன தூசி என்னும் தார்த்தொகை முன்னமேகித் தண்டனூர் உடைந்தவன்றே. அடைதலும் நடுவன் தன்பால் அங்கோர் தூதெய்தி நந்தம் கடிநகர் கலந்த அந்த காசிப முனிவன் மைந்தர் கொடிய வெஞ்சேனை என்ன கூற்றெனும் கடவுள் கேளா இடியுறும் அரவம் என்ன ஏங்கினன் இறங்குகின்றான். முன்னொரு தனதனும் உளறித்தேவனும் மன்னனை எதிர்கொளா வழுத்திப் போயினார். அன்னது புரிவதே அழகிதாமென உன்னினன் நடுவனும் உணர்வினும் வரான். தோற்றமோடெழுந்து தன் மகிடம் சேர்ந்தனன் ஏற்றமில் படைஞரும் ஈண்ட ஏகியே கூற்றுவன் இமைப்பினிற் குறுகிச் சூரனைப் போற்றினன் தொழுதனன் புகழும் ஆசியான். திருத்தகு மரளிதன் செய்கை நோக்கியே அருத்தி என் மகிழ்வுறும் அவுணன் நம் பணி பரித்தனை ஈண்டு நின் பரிசனத்தொடும் இருத்தி என்றனையனை ஏவி போயினான். இறுதியை இயற்றுவான் இருக்கை என்பதோர் மறிகடலதனிடை வளங்கொள்வாரியை திரளுறும் அவுணர்த்தம் சேனை சென்றரோ முறை முறை கவர்ந்தன முகிலின் தன்மை போல்.
கூற்றுவன் பெருவலி குறைந்த வண்ணமும் போற்றினன் போயதும் புந்தி உன்னியே ஆற்றவும் மகிழ்வுரீஇ அணிகமோடு தென் மேற்றிசை நிருதி மேல் விரைவின் ஏகினான். நிருதியும் இஃதெலாம் நேடியாம் இவர் பொறுவதும் அரியதாற்போரியற்றினும் வருதிரல் இல்லையால் வசையதே எனா கருதினன் அவரொடு கலத்தற்கு உன்னினான். உன்னினன் தானையோடொருங்குமேவியே மன்னவன் எதிர்புகா வழுத்தி மற்றவன் தன்னடி வணங்கி உன் தமரியானெனா பன்னினன் தாரகன் பாங்கர் ஏகினான். அருகுற வருதலும் அவுணர் கோமகன் நிருதியின் நகரினை நீங்கி ஏகலும் வருணனும் மருத்துவும் வாரி தன்னினும் இருள் செறி உலகினும் இமைப்பில் போயினார். போதலும் அவரவர் புறத்தைச் சூறை கொண்டே தமதியற்றுவித்தெழுவகைத்தெனும் பாதல உலகினில் படர்ந்து தானவராதியர் போற்றிட அருள் செய்து ஏகினான். புற்றனன் நாகர்கோன் உலகில் அன்னவன் செற்றமுடே செரு செய்யத்தானையால் வெற்றி கொண்டேயவன் வியந்து போற்றிட மற்றவன் இருக்கையோர் வைகல் வைகினான்.